Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. இன்றைக்கு உண்டான லஞ்ச் மெனு என்ன அப்படின்றத கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. So இன்னைக்கு பார்த்தேன்னாக்கா ஒரு தலையை ஒன்று படிக்கலாம். ஸோ கதம்ப சாதம் கேட்டிருக்கா அப்பா. ஸோ அதனால அதுக்குண்டான ப்ரிப்ரேஷன் ஒர்க்லாம் ஆல்ரெடி ரெடி பண்ணிட்டே வந்துட்டு இருக்கேன். ஸோ இன்னைக்கு உண்டான தலிகையில வந்து நான் ஆனியன் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்க ஆனியன் அவாய்ட் பண்ணிட்டு அப்படியே பண்ணுங்கோ. இந்த ஊர்ல கோவில்கள் எல்லாம் பிரசாதம் எப்படி இருக்குமோ அப்படிதான் இருக்கும். கோவில்ல ஆனியன் சேர்க்க மாட்டா, நான் ஆனியன் சேர்த்திருக்கேன். வேண்டாதவ ஆனியன் அவாய்ட் பண்ணலாம் கூட பெரிய டிஃபரன்ஸ் இருக்காது. எப்படி டேஸ்ட் கோவில்ல பிரசாதம் தேருக்கெல்லாம் கொடுப்பாலோ அந்த மாதிரியே தான் இருக்கும். முன்னாடி முழுக்க முழுக்க குக்கர்ல பண்ணி காமிச்சிருக்கேன். இன்னைக்கு கொஞ்சம் ஸ்லைட்டான ஒரு டிஃபரன்ஸ்ல பண்ண போறேன். ஸோ உங்க எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புறேன். உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா தயவு செய்து வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. இன்னைக்கு உண்டான வீடியோக்குள்ள போலாம் வாங்கோ.
ஸோ இன்றைக்கு உண்டான தலிகை எங்கள் அப்பா சொன்னால் வந்து கதம்ப சாதமாக பண்ணி விட்றியான்னு கேட்டிருக்கா. ஸோ அதனால் எல்லா காயும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கேரட்டு, அவரைக்காய், கேப்சிகம், வெங் தக்காளி, வெங்காயம் வறுத்து அரைச்சிக்கிறதுக்கு சாம்பார், அப்புறமா புளிஜலம், பருப்பு அலம்பி எடுத்துன்ட்டேன். ஸோ அரிசியை அலம்பி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். வெங்காயத்தையும் அரிசியும் ஒன்றா போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா புளிஜலத்தில் இதெல்லாம் ஏற்பாடு பண்ணி ஃபஸ்ட்டு சாமானை வறுத்து அரைச்சி எடுத்துட்டுலாம். தொட்டுக்கிறதுக்கு பீட்ரூட் தேங்காய் போட்ட காய் பண்ண போகிறேன், தக்காளி ரைத்தா பண்ண போகிறேன். ஸோ ப்ரிப்ரேஷன் ஒர்க்கே இவ்வளோ பெருசாக ஆகிடுத்து இப்போ. ஸோ சமைக்க வேண்டியதான் வேலை. வாங்கோ நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ சாமான்களை ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். பருப்பை நான் இன்னும் வைக்கலை. கொஞ்ச நேரம் அது வந்து ஜலத்தில் நல்லா அலம்பிட்டேன் நாலஞ்சு தடவை. அதில் உள்ள அந்த நுரையெல்லாம் போகிற அளவுக்கு ஊறட்டும் கொஞ்சம் நேரம். நம்ம வந்து சாமான்களை ஃபஸ்ட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கடைசியாக மிளகாயை வறுத்து எடுத்துக்கலாம். நான் என்ன எடுத்துட்டுருக்கேன் அப்படின்னாக்கா ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாக எடுத்திருக்கேன், ஹாஃப் டீஸ்பூன் கடலப்பருப்பு, ஹாஃப் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு. ஃபஸ்ட்டு இதை கொஞ்சம் செவக்க வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிடுத்து. இப்போ வந்து நான் ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் மிளகு, ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு அரை டீஸ்பூன் கசகசா, ஒரு சின்ன பீஸ் பட்டை. இந்த ஊர்லலாம் வந்து கோவிலில் கதம்ப சாதம்னு கொடுப்பா. இந்த தேர் அன்னைக்கெலாம் நிறையா பண்ணி நிறையா ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேருக்கு பிரசாதம் ஆகும். அந்த டைம்லலாம் இப்படி தான் இருக்கும். இதோட சாம்பார் டேஸ்ட்லாம் இப்படி தான் இருக்கும் சாம்பார் சாதம். இதோட கொப்பரை தேங்காய், கருவேப்பிலை.
இதை கொஞ்சம் செவக்க வர வரைக்கும் வறுத்துக்கிறேன். நல்லா மணம் வர ஆரம்பிச்சுடுத்து. மிளகா மிளகா கொஞ்சம் ப்ளஃபி ஆகிற வரைக்கும் வறுத்துண்டா போதும். அதுக்குள்ளே தேங்காய்லாமும் நல்லா செவக்க ஆரம்பிச்சிரும். அப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பெருங்காயம் இதோட சேர்த்துக்கலாம். இது நல்லா வறுபட்டு வந்த கையோடு நம்ம இதை பொடி பண்ணி அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இது அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் வானலிலேயே விட்டுடலாம். இந்த பாத்திரத்தோட சூட்லேயே அது இன்னும் கொஞ்சம் நல்லா மணம் ஜாஸ்தியாக வரும். அதுக்கப்புறமா நம்ம இதை வந்து பொடியாக அரைச்சிக்க வேண்டியதான். நல்ல வாசனையாக வந்துடுத்து பொடி. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்க போகிறது இன்றைக்கி கதம்ப சாதம். ஸோ பவுடர் ரெடி பண்ணிண்டாச்சு. அடுத்தாப்பில் வானொலி ஆன் பண்ணிக்கலாம். ஸோ நல்லெண்ணெய் குத்தி பண்ண போகிறேன் நான். காயெல்லாம் கொஞ்சம் இருக்குது வதக்கிறதுக்கு. ஸோ அதனால் ஒரு ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெய் குத்திருக்கேன். நேற்றுக்கு வாங்கின்னு வந்த இந்த ஆர்கேஜி தான். ஸோ இந்த ஆர்கேஜி பிராண்ட் வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப பாப்புலராக யாராவது யூஸ் பண்ணுறேலா என்னன்றதை கொஞ்சம் சொல்லுங்க. Because நான் அதை இன்ஸ்டாவில் ஒரு மலேசியன் தமிழ் பர்சன் ஒரு ஷெஃப் வந்து யூஸ் பண்ணுவார், ரொம்ப புகழ்வார். அதாவது பிராண்டு ப்ரொமோஷனாக என்னன்னு எனக்கு தெரில. பட் தமிழ்நாட்டில் இது கொஞ்சம் பாப்புலர்னு நினைக்கிறேன். இங்கே கர்நாடகாவில் அவ்வளோவா கிடையாது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டால்ஸ் எல்லாம் போட ஆரம்பிச்சிருக்கா. ஸோ யாராவது இது யூஸ் பண்ணுறீங்களா என்னன்றதை சொல்லுங்க. நான் நெய்யும் அப்புறமா என் நல்லெண்ணெய் ரெண்டுமே வந்து அந்த எக்ஸிபிஷன் ஐஸ் எக்ஸிபிஷனில் வாங்கின்னு வந்தேன். இப்போ கடுகு வெந்தயத்தை போட்டுக்கிறேன், பொரியட்டும். நல்லெண்ணெய் நல்ல வாசனையாக இருக்குது. அப்படியே எனக்கு சின்ன வயசில் நான் தான் போய் மாதம் மாதம் எண்ணெய் வாங்கிட்டு வருவேன். இப்போ தான் பார்க்குறேன் மெமரி இல்லைன்னு சொல்லி ரெக்கார்டே ஆகலை. எல்லா காயும் போட்டதெல்லாம் ரெக்கார்ட் ஆகலை. ஸோ நான் வந்து அவரைக்காய், தக்காளி, கேரட்டு, கேப்சிகம் எல்லாம் போட்டிருக்கேன். இப்போ வந்து இதோட உப்பு போட்டுறேன். சாதம் எல்லாத்துக்குமே சேர்த்தே உப்பு போட்டுட்டேன். இதை வந்து நீங்கள் குக்கர்லேயே அப்படியே பருப்போடு வேக போட்டு பண்ணிச்ச அது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா எண்ணெயில் உப்பு புளி எல்லாம் போட்டு வதக்கி இது குக்கானதுக்கப்புறமா அரிசி பருப்போடு சேர்ந்து ஒரு அரிசி குக்காரை விசில் விட்டு எடுத்தோம் அப்படின்னாக்கா அதோட டேஸ்ட்டு தனியாக இருக்கும். இது ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் கூட ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கோ. காயோட வாசனைகள்லாம் நல்லா வர ஆரம்பிச்சிருது. கொஞ்சம் கொஞ்சமாக குக்காக ஆரம்பிச்சிருது. இதுக்குண்டான மஞ்சப்பொடி போட்டுடலாம்.
ஸோ இப்போ இது நல்லா கொதித்து கொஞ்சம் நேரம் ஆகட்டும். புளிஜெல்லாம் நல்லா கொதித்து பச்சை வாசனை போனதுக்கப்புறமா பொடியையும் போட்டு ஒரு கொதி விட்டுட்டு அப்புறமா அரிசி பருப்போடு சேர்த்துக்கலாம். ஸோ நல்லா கொதி வர ஆரம்பிச்சுட்டு நான் இப்போ வந்து இந்த பொ பொடியை வந்து கம்ப்ளீட்டாக அதோடு சேர்த்துட்டுறேன். மிக்சியில் இருக்கிறதையும் எல்லாத்தையும் சேர்த்து கலந்து எடுத்துக்கிறேன். நல்லா ஒரு கொதி வரணும். ஆல்மோஸ்ட் எண்டு ஸ்டேஜுக்கு வந்துட்டேன். பருப்பு இது நல்லா இப்போ கொதிச்சுன்னு இருக்கு. கொதிச்சுன்னு இருக்கட்டும். அதுக்குள்ளே இப்போ நம்ம வந்து அரிசி, நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதாவது சின்ன அழக்கால ஒரு அழாக்கு அரிசி எடுத்துட்டுருக்கேன். பருப்பு ஆல்ரெடி அலம்பிண்டாச்சு. இதுக்குண்டான வெங்காயம் வெங்காயம் இப்படி போட்டால் தான் வாசனையாக இருக்கும். வதக்கி போடுறத விட இதில் இப்படி போட்டேன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம இதை வந்து இதோட கலந்துக்கலாம். ஸோ that எனக்கு வந்து ஹேண்டில் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். நான் ஆஃப் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். ஸோ நான் இப்போ வந்து அந்த கொதித்த குழம்பு இதோட மிக்ஸ் பண்ணிட்டேன். சரி, ஒரு கையால் வந்து ஃபோனை வச்சுட்டு இது பண்ணுறது கஷ்டம். அதனால் அரிசி, பருப்பு, வெங்காயம், அப்புறம் அந்த குழம்பு கொதித்தது, அரைச்ச பொடி எல்லாம் போட்டாச்சு. இன்றைக்கி கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்க போகிறது. Because குக்கரில் ரொம்ப அளவு ஜாஸ்தியாக இருக்குது. இன்றைக்கி என்ன சர்க்கஸ்ன்னு தெரில, பார்க்கலாம். ஒரு மூணு சவுண்டு வந்துடுத்துன்னா ஆஃப் பண்ணிடலாம். இதை மூடுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு வேணும்னா கொஞ்சம் ஆட் பண்ணிட்டு மூடினேன்னா கரெக்டாக இருக்கும். சப்போஸ் புளிப்பு தெரிஞ்சதுன்னா ஒரு கட்டி வெல்லம் போட்டுக்கோங்க, வேண்டான்னா விட்டுடுங்க. ஸோ வானொலி வச்சுட்டேன். அடுத்தாப்பில் இது இன்னும் சவுண்டு வரல. ஸோ நம்ம அடுத்தாப்பில் வந்து பீட்ரூட் காய் பண்ணிக்கலாம். எண்ணெய் சுடட்டும். கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பத்த மிளகா. மோஸ்ட் ஆஃப் the time நான் வந்து சீவிட்டு தான் பண்ணுவேன். கேரட்டு, பீட்ரூட் எல்லாமே. பரவாயில்ல, சோஃபார் ரொம்ப வழிஞ்சி கொட்டலை. ஏன்னா சீவினா எங்கள் அப்பாவுக்கு சாப்பிட்றதுக்கு ஈஸி, கடிக்கிறதுக்கு. ஸோ அதனால் நான் சீவிட்டு பண்ணுறேன். பொடி பொடியாக கட் பண்ணி கூட பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும்.
ஸோ இதை இப்போ ஆஃப் பண்ணிடலாம். நிஜமாவே இந்த மாதிரி பள்ளம் இருக்கிற இந்த ப்ரெஸ்டீஜ் பிராண்டு வந்து நான் எவ்வளவு முழுக முழுக ஜலம் வச்சுருந்தேன், ஸ்டில் வந்து வெளியில் கொட்டி வழிஞ்சு எதுவுமே பண்ணல. இன்றைக்கி தான் நானே இவ்வளோ வச்சு ட்ரை பண்ணி பார்த்தேன். நிஜமாவே ரொம்ப ஒர்த்தாக இருக்குது. அடுத்தாப்புல என் பொண்ணுக்கு நான் வாங்கி அனுப்பணும், இதையே வாங்கி கொடுத்து அனுப்பிச்சி விட்றலான்னு பார்க்குறேன் நான். நிஜமாவே எவ்வளோ பாருங்கள், அடுப்பு எவ்வளோ க்ளீனாக இருக்குது, ஒரு சொட்டு ஜலம் வெளியில் வரல. மற்ற பேட்டர்ன் எல்லாத்துலேயும் வழிஞ்சு கொட்டுறது, அது அள்ளுறதுக்குள்ளே போரும் போரும்னு ஆகிடுறது க்ளீனிங் பண்ணுறது. ஸோ இது கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறம் தேங்காய் போட்டு ஆஃப் பண்ண வேண்டியதான். காய் நல்லா வதங்கி எடுத்து நான் தேங்காய் பூ போட்டுடுறேன். ஸோ பீட்ரூட் காய் ரெடி. அடுத்தாப்புல தக்காளி தயிர் பச்சடி பண்ணிக்கலாம். ஸோ எண்ணெய் குத்தி கடுகு மட்டும் போட்டிருக்கேன், பெருங்காயம் போட்டிருக்கேன், பச்சை மிளகா, கருவேப்பிலை. இது நல்லா வதங்கணும். பச்சை வாசனை போனதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வதங்கினதை தயிரோட கலத்துற வேண்டிதான், வேறு ஒரு வேலையும் இல்லை, ரொம்ப சிம்பிள். ஸோ நல்லா ஓரளவுக்கு வதங்கி எடுத்து நான் இப்போ தயிர் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக தான் தயிர் எடுத்துட்டுருக்கேன். இந்த தயிர் கொஞ்சம் ஒத்துக்காது, அதனால் ஆல்ரெடி நம்ம உப்பு எல்லாமே போட்டுட்டோம். ஸோ இதுக்கு மேலே எதுவும் வேண்டாம். ஸோ நமக்கு இப்போ தக்காளி தயிர் பச்சடியும் ரெடி ஆகிடுது. சாதம் வந்து திறந்துட்டேன், ஃபஸ்ட் கிளாஸாக ரெடியாக இருக்குது. கொஞ்சம் கூட அடி பிடிக்கல, ஒன்றும் பிடிக்கல. எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட வழியலை, எதுவுமே பண்ணல. ஸோ இப்போ நான் வந்து நெய் கொஞ்சம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது.
நல்ல வாசனையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களாமும் ஒரு தடவை இதே மெத்தடில் குக்கரில் வைக்கிறதும் பண்ணி காமிச்சிருக்கேன் முழுக்க முழுக்க. இப்படியும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ ஃபஸ்ட் கிளாஸ் கதம்ப சாதம் ரெடியாக எடுத்து இன்றைக்கு உண்டான வெரி வெரி சிம்பிள் தளிகை ரெடியாக எடுத்து கதம்ப சாதம் மணக்க மணக்க ரெடியாக இருக்குது. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பீட்ரூட், தேங்காய் போட்ட காய், தக்காளி, வதக்கிய ரைத்தா, அதுக்கப்புறமா அரிசி அப்பளம். ஸோ இன்றைக்கி உண்டான சிம்பிள் தளிகை இவ்வளோ தான். Hope you are all enjoying my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for வாட்சிங். Bye bye all.